கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் திருப்பெயரில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அருமையான கனிகள் என்ற அந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்றும் மிக முக்கியமான சில காரியங்களை குறித்து நாம் ஆராய்வோம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்தில் நம்ம இந்த வசனத்தை நாம் ஆராயலாம். 3:12, 13, 14 இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்கு பிடிக்கப்பட்டனோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். இங்கே பவுலப்போஸ்தலன் ஒரு காரியத்தை குறித்து கூறுகிறார், ஆசையாக தொடர்கிறேன் என்று கூறுகிறார். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள், 14ஆம் வசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். இங்கு லக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கை ஒரு லக்கை நோக்கி ஓடுகிறது என்று பவுலப்போஸ்தலன் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். அதில் இரண்டு காரியத்தை குறித்து கூறுகிறார். அந்த இரண்டு காரியத்தை நாம் ஆராயலாம். முதலாவது காரியம், அந்த வசனம் 13ஆம் வசனத்தின் பின்பகுதியில் வருது, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. இன்னைக்கு நாம் இரண்டு காரியத்தை மிக முக்கியமாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். வேதாகமத்தில் அநேக காரியங்களை குறித்து பேசும்போது இரண்டு இரண்டாகவே கூறுகிறது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, சங்கீதத்தில் 23ஆம் அதிகாரத்தினுடைய வசனத்தில் முடிவுரையில் எப்படி வருதுன்னா, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அப்போ நன்மை ஒன்று, கிருபை ஒன்று. ஆக இந்த மாதிரி அநேக காரியங்கள் நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு விஷயமாகவே நிறைய காரியங்கள் வரும். இங்கேயும் அதே போல தான் இரண்டு காரியம். ஆனால் இரண்டு காரியமே கொஞ்சம் எதிரான காரியங்களாக இருக்கிறது. ஒன்று பின்னானவைகள், இன்னொன்று முன்னானவைகள். உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியத்தை குறித்து நீங்கள் யோசிச்சு பார்க்குறப்ப அநேக நேரத்தில் நம்ம பின்னானவைகளிலே நின்று போயிருக்கிறோம். பின்னான வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் இப்படி நடந்து போச்சு, இந்த காரியம் நடந்துச்சு, இது நடந்தது, அப்படி நடந்துச்சு, என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு நோய்வாய்ப்பட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இன்னும் என்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, ஏன்னா விழுந்துடுச்சு, இப்படின்னு அநேக காரியங்கள் குறித்து இன்னைக்கு நம்ம எண்ணங்கள் சிதறல்கள் எப்படி இருக்குன்னா, பின்னானவர்களை மறப்பதில்லை. ஆனால் இங்கே லக்கை நோக்கி ஓடும்போது முதலாவது நாம் செய்ய வேண்டியது பின்னானவர்களை மறக்க வேண்டுமாம். சரி, இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொன்ன காரியங்கள் வந்து பர்சனல் காரியம். பர்சனலாக நான் நிறைய காரியங்கள் எனக்குள்ளாக இருக்குது, அதெல்லாம் மறக்கணும்னு சொன்னது. அதே மாதிரி வேதாகமத்தினுடைய பல காரியங்களில் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா பின்னானவைகளை நாம் மறக்க வேண்டும். எஸ்பெஷலி ஆண்டவருடைய முதலாம் வருகையை குறித்து அதிகமாய் நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி ஆண்டவர் அதை குறித்து சிந்திப்பது தவறு என்று கூறவில்லை. அது என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பேஸ். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய வாழ்க்கையினுடைய பேஸில் எது நீங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய முதலாவது வருகை. இந்த பேஸையே நம்ம நினச்சி கொண்டு இருக்கணுமானா அது இருக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய காரியங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பின்னானவைகளை மறக்கிறதுல இதுவும் ஒன்று. என்னன்னா, ஆண்டவர் நமக்காக மரித்தார் என்பதை தினந்தோறும் நாம் நினைக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சாக்கிரமந்து. ஆண்டவர் என்ன சொன்னார்? எதை நினைவு கூற சொன்னார்? என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் சொன்னார்ல. ஆண்டவருடைய மரணத்தை அனுதினம் நாம் யோசிக்கணும். ஆனால் அதையே குறித்து சிந்தித்து அதனுடைய காரியங்களை குறித்து இன்னைக்கு அநேகர் எப்படி நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில பாருங்களேன், பின்னானவர்களை மறக்க முடியாததுக்கு இன்னொரு ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம வந்து ஆண்டவருடைய பிறப்பை குறித்து நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருப்போம். ஆண்டவருடைய இறப்பை குறித்து நம்ம வந்து அதை சிந்தித்து கொண்டிருப்போம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலை குறித்து நாம் சிந்தித்து கொண்டிருப்போம். ஆனால் இது எல்லாவற்றையும் ஒரு நெட்ஷெல்லா, ஒரு சின்ன ஒரு காரியமாக ஆண்டவர் நமக்கு ஒன்று செய்ய சொன்னார். என்னன்னா கம்யூனியூன் அந்த வந்து சாக்கிரமந்தில் அது எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு. அவருடைய பிறப்பு, அவர் இறந்தது, அவருடைய வருகை எல்லாவற்றையும் அவர் நினைவு கூறும்படி செய்கிற ஒரு காரியத்தை அங்கு கொடுத்து விட்டார். அப்போ நான் எதை குறித்து இப்போ நான் யோசிக்கணும்? நீ இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் கூடி வரும்போது நாம் என்ன செய்யலாம்னா, என்ன செய்யலாம்? இந்த காரியத்தை செய்கிறோம். எந்த காரியத்தை? இந்த சாக்கிரமந்தை செய்கிறோம். இந்த செஞ்சதுனால அந்த பின்னானவைகளை நடந்ததை ஒரு நெட்சலாக யோசித்து அது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பேஸ்னால நினைத்து அதை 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 நம்ம என்ன செய்கிறோம்னா நினைத்துட்டு கொண்டு வரணும். இப்போ அடுத்து என்ன செய்யணும்? இன்னைக்கு நிறைய திருச்சபைகளும் சரி, ஊழியக்காரங்களும் சரி, எதை குறித்து மட்டும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்னா, ஒரு காரியம் அவர்களுடைய பின்னான வாழ்க்கை குறித்து. இரண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிகழ்காலத்தில் என்ன தேவையோ அதை குறித்து மட்டும் யோசித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இங்கே வேத வசனம் சொல்லுது, பின்னானவர்களை மறந்துருங்கன்னு இருக்காங்க. அதனால் இன்னைக்கு நம் நினைவு கூற சொன்ன அந்த ஆண்டவருடைய மரணத்தை குறித்து யோசித்த காரியத்தை என்னுடைய பேஸான வாழ்க்கையை மட்டும் நினைத்து கொண்டு முன்னானவைகளை, முன்னான காரியங்களை நாம் நினைக்க வேண்டும். இன்னைக்கு என்ன முன்னான காரியங்கள்? எவைகள் முன்னான காரியங்கள்? இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக எது நிற்கிறது? நீங்கள் அநேக நேரத்தில் என் முன்னால் இருக்கிறது இன்னைக்கு உலக பிரகாரம் என்னுடைய பிரச்சனைகள் தான், அதனால் எனக்கு இன்னைக்கு அதை குறித்து தான் நான் யோசிக்க போகிறேன்னு சொல்கிறப்ப இது ஒரு வகையில் ட்ராப்.
இது இன்னைக்கு சாத்தானவன் கொண்டு வந்த ஒரு ட்ராப். என்ன ட்ராப்னா, இதை குறித்தையே யோசிச்சு நீ உனக்கு முன்பாக ஆண்டவர் வருகையை குறித்து, ஆண்டவருடைய நித்திய ராஜ்யத்தை குறித்து நாம் மறப்பதற்காகவே இந்த காரியங்களை குறித்தே சொல்லிக் கொடுக்கிறார்கள். இங்கே பவுல் அப்போஸ்தலன் மிக அருமையாக சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? பின்னானவைகளை மறந்துருங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய பிரச்சனைகள்ல அதை குறித்து யோசித்து கொண்டிருக்கிறோமா? இன்னைக்கு ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், அவைகளெல்லாம் மறந்து முன்னானவைகளான ஆண்டவருக்கு முன்பான காரியங்களாக நீங்கள் தேடிக்கொண்டு வாருங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். ஆக இன்னைக்கு நீங்களும் நானும் நமக்கு முன்பாக தேவனோட ராஜ்யம், அவருடைய நீதி, அதை குறித்து யோசிக்கிறோமா? இன்னைக்கு நான் அநேகமாக பேசுகிற எல்லா காரியமும் கிறிஸ்துவுக்குள்ளாக ரட்சிக்கப்பட்டவர்களுக்காக பேசுகிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய வருகை குறித்து யோசிக்கிறோமா? இன்னைக்கு வெறும் என்னுடைய வாக்கு தத்தங்கள் இது இப்படி அப்படி சொல்லி பழைய காரியங்கள் இல்லை, இன்னைக்கு உலக பிரகாரமான காரியத்தை மட்டும் யோசித்து கொண்டிருக்கிறோமா? இன்னைக்கு ஆண்டவருடைய வருகை மிக சீக்கிரமாக இருக்கிறது. அவைகளை நாடுங்கள். முன்னானவைகள் அவைகள்லாம் முன்னான காரியங்கள். ஆண்டவருடைய வருகை முன்னான காரியங்கள். இன்னைக்கு முன்னான காரியங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்குறோமா? யோசிச்சு பாருங்க, செயல்படுங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். லக்கை நோக்கி ஓடுகிற நமக்கு முன்னாக என்ன இருக்குன்னு சொல்லி அதை நோக்கி ஓடுவோம். கர்த்தர் நிச்சயமாக வெற்றிகளை தருவார்.
அவர் வரும் நாளினில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார்.
அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார்.